இரண்டாம் பாகம். ஓ, தாராளமாக உங்களுடைய சகஜ நிஷ்டையின் அனுபவங்களை எடுத்துச் சொல்லுங்கள். நானும் அதை கேட்க ஆர்வமாக உள்ளேன் என கூறி தன் கால்களை சாவகாசமாக நீட்டிக்கொண்டு தன்னுடைய ஒரு கையின் மூலம் தலையை மூட்டு கொடுத்து தாங்கி பிரம்மாஷல் ராவ் தன்னுடைய அனுபவங்களை எப்படி கூறப்போகிறார் என்று ஆவலுடன் தன் தலையை லேசாக அசைத்து இனி தாராளமாக பேசலாம் என்ற பாவனையில் ஆழ்ந்தார். சகஜ நிஷ்டையின் பயிற்சி. என்னுடைய யோக நிஷ்டை நாளுக்கு நாள் ஞான இந்திரியங்கள் மூலமாக தோன்றும் ஞான ஒளியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருந்தது. இம்முறையே பண்டைக்கால சித்தர்கள் விரும்பி மேற்கொண்ட சகஜ நிஷ்டையின் பயிற்சி வழிமுறைகள் என்று நான் அறிந்து கொண்டேன். பிராண சக்தியின் முக்கால் பங்கு விரயம் கண்களின் செயலான பார்வையின் பெர்செப்ஷன் மூலமாக உடலிலிருந்து வெளியே தப்பிச் சென்று விடுகிறது. இதன் தடுப்பு முறையே சகஜ நிஷ்டையே அளிக்க வல்லது என்பதை நான் உணர்ந்தேன். அதன் தீவிரமான பயிற்சி முறையில் பார்வையின் செயல் மீண்டும் உள்நோக்கி பாய்ந்தால் பிராண சக்தியை உடலில் சேமித்து வைத்து கொள்ள என்னால் முடிந்தது. சகஜ நிஷ்டையில் ஆழ்ந்து செல்ல செல்ல அதன் பக்குவத்தில் என்னுடைய அடங்கா மனம் கம் என்று அடங்கி ஓய்ந்து போய் கிடந்தது. இப்படி மனம் புலன்களின் செயலற்று சும்மா இருக்கும் நிலையே மனோலயம் என்பதை நான் உணர்ந்தேன். பிராணசக்தியின் சேமிப்பில் மற்றொரு மிகப்பெரிய நன்மையும் அடங்கியிருந்தது. கும்பகம் என்னுடைய சுய முயற்சிகள் ஏதுமின்றி தானாகவே உடலில் உள்தங்கியது. அவ்வாறு தானே வெளியே வந்து உடலில் தங்கும் கும்பகம் சகசிராரத்தில் சென்று அடங்குகிறது. இம்முறையே சகசிராரத்தில் கும்பகம் தாங்கல் என்ற உண்மையை அறிந்து கொண்டேன். வலுக்கட்டாய மூச்சு. ஹுடா யோகிகள் வலுக்கட்டாயமாக கும்பகம் புரிந்து மூச்சை அடக்குவார்கள். ஆனால் அதன் அழுத்தம் அனைத்தும் நுரையீரல் பகுதியில் சென்று பலமாக தாக்குகிறது. ஒரு சில வட யோகிகள் உடல் ரீதியாக நல்ல சரீர அமைப்பை பெற்றிருந்தால் இவ்வாறு வலுக்கட்டாயமாக அடக்கும் மூச்சினை உடலில் தாங்கிக் கொள்வார்கள். அப்படி சரீர வலு இல்லாதவர்கள் கும்பகத்தின் அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறி போய் விடுவார்கள். இதனால் பின்னாட்களில் பலவிதமான வாத நோய் கோளாறுகளால் தாக்கப்படுவார்கள். எனவே பிராணாயாம பயிற்சி என்பது தீவிரமாக இல்லாமல் மேலோட்டமாகவே இருந்தால் போதுமானது என்பது இங்கு எடுத்துச் சொல்லப்படும் எச்சரிக்கையாகும். ஆனால் தீவிர ஹடயோக சாதனையாளர்கள் பிரத்யாகாரம், தாரணை போன்ற நிலைகளில் முன்னேறிச் செல்வதற்காக கும்பகத்தின் மூலம் மூச்சினை வலுக்கட்டாயமாக அடக்குவதால் அதன் ஆபத்தான பின் விளைவுகளை சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டி வரும். கும்பகம் தாங்கல். நான் இவ்வாறு பிராணசக்தியின் ஆற்றலை சகசிராரத்தில் கும்பகம் தாங்கல் செய்யும் கலையை ஸ்ரீ வித்யா முறையில் மேற்கொண்டதால் தேகத்தின் ஜுட அலைகளின் ஆதிக்கத்தில் உள்ள சப்த தாதுக்கள் அனைத்தும் அடங்கிப்போய் சலனமற்று நின்று போனது. சப்த தாது பிரகடனம் என்பது நம்முடைய உடலில் ஜுடத்தின் அலைகளாக உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் திசுக்களையும் ஓய்வில்லாமல் இயங்கி வைத்து கொண்டே இருக்கிற செயலாக உள்ளது. சப்த தாது பிரகடனம் உடலில் ஓய்வில்லாமல் நமது தேகத்தில் இயங்கிக் கொண்டிருந்தால்தான் நம்முடைய ஸ்தூல உடலை நாம் நினைத்த போது அல்லது நினைத்த மாத்திரம் ஒரு நொடியில் அதை அசைத்து நாம் நினைத்தபடி இயக்கி வைத்துக்கொள்ள முடிகிறது. எனவே உடலில் ஒவ்வொரு சிறிய அசைவுக்கும் சப்த தாது பிரகடனத்தில் உதவி அவசியம் தேவைப்படுகிறது. இதனால் உடலில் பிராணசக்தியின் விரயம் நம்மை அறியாமலேயே சதா நிகழ்ந்த வண்ணம் உள்ளது. பெருமூளையின் செயல். இதற்கு முக்கிய காரணம் பெருமூளைதான். இவ்வாறு நம் உடலை ஒரு தானியங்கி இயந்திரத்தை போல் கட்டளைகளை க்ஷண நேரத்தில் பிறப்பித்து இயக்கி வைத்து நம்மை எப்பொழுதும் கவனம் அலர்ட் ஆகவே வைத்து கொள்கிறது. ஆனால் மனித ஜீவித வாழ்க்கை முறைக்கு வேண்டுமானால் இது அவசியமாக இருக்கலாமே தவிர யோக முறைக்கு முற்றிலும் நேர் விரோதமானது என்பதே என்னுடைய கருத்தாகும். யோக சாதனையின் தேகத்தில் வசமுள்ள ஜுட அலைகளை அசைவற்று நிற்க செய்ய வேண்டும். தேக அலைகள் சலனமற்று நிற்கும் நிலையே சகஜ நிஷ்டையின் முக்கிய குறிக்கோள் ஆகும். எனவே தன்னாலே அடங்கும் மூச்சை கும்பக சித்தியில் வளர்க்க வேண்டிய இடம் நுரையீரல் அல்ல.
சகசிராரத்தில் மட்டுமே என்ற உண்மை எனக்கு தெய்வத்தின் செயலால் புரிந்து கொள்ள முடிந்தது. சுக்கில அலைகள் பெருமூளையின் தானியங்கி ஆற்றலையும் அடக்கி வைத்து பிராண சக்தியின் சேமிப்பை சகசிராரத்தில் அதிகரிக்க செய்ததால் பெருமூளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டை உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி கொண்டே வந்தது. சகஜ நிஷ்டையின் பல வருடங்களில் மேற்கொள்ளும் இந்த பயிற்சியின் முடிவில் தேகத்தின் ஜுட அலைகள் அனைத்தும் சலனமற்று அசைவில்லாமல் அப்படியே நின்று போய்விட்டது. இனி என்னுடைய சுய உணர்வு தீர்மானமாக கட்டளைகளை பிறப்பித்தால்தான் உடல் இயங்கும். இல்லாவிட்டால் அசைவில்லாமல் ஜுடம் போல் நின்றுவிடும். சகஜ நிஷ்டையின் இத்துணை கடினமாக முயற்சிகளை நான் மேற்கொண்டு வந்தாலும் அவ்வளவு சுலபத்தில் பிரகிருதி தன்னை தாண்டிச் செல்ல விடவில்லை. பிராணசக்தியின் ஆற்றல்கள் சகஸ்ரத்தில் சென்று தேன்கூடு போல் சேமிக்கப்படும் போது சுக்கிலத்தில் வீரிய அலைகள் திரண்டெழுந்து சகசிராரத்தில் அடங்கி கிடக்கும் கோடிக்கணக்கான மூளையின் செல்களை தாக்க தொடங்கியது. சுக்கிலத்தில் வீரிய அலைகள் வீசத் தொடங்கினால் ஆனந்த ரசத்தின் இன்ப அலைகள் வெள்ளமென பொங்கி எழுந்து கொண்டே இருந்தது. இதுவே ஆனந்தாஸ்பதம் என்கிற பிளிஸ் வேவ்ஸ் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இதன் சுகத்திற்கு இடமளித்து விட்டால் அவ்வளவுதான், முடிந்தது என என் கதை என்று நான் நினைத்து கொண்டேன். அதற்கு மேல் செல்ல வேண்டிய யோகத்தின் வழிமுறைகள் அனைத்தும் மூடப்பட்டுவிடும் என்ற எச்சரிக்கை ஸ்ரீ கணேசனின் வாயிலாக அறிந்து கொண்டேன். சாந்தி கலை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக நிலையை என்னுள் தரித்து கொள்ள வேண்டுமானால் தெய்வத்தின் அனுக்கிரகமும் அம்பாளின் சங்கல்பமும் இருந்தால் மட்டுமே ஆனந்தாஸ்பத்தியம் தாண்டிச் செல்ல முடியும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக அறிந்தேன். ஸ்ரீ கணேசனின் கருணையினால் சுக்கிலத்தில் வீரிய அலைகளையும் தாண்டி ஸ்ரீ வித்தையின் உச்சக்கட்ட சிகரமென போற்றப்படும் சாந்தி கலை சகசிரா சித்தியில் எட்டி பிடித்தேன். அதுவே யோகத்தின் தான் தன்மயமாய் நிற்கும் நிலை என்பதையும் சகஜ நிஷ்டையின் சாஸ்வத நிலை இரகசியம் இதுவே என்பதையும் அறிந்தேன். அதன் தொடர்ச்சியாக தேகத்தின் இறுதி பகுதியாக விளங்கும் மூலாதாரத்தில் ஓய்வு கொண்டுள்ள மூல அனலை மூலாக்னி என் வாக்கில் எழுப்பினேன்.
கிராம நடையில் அதன் கிளைகள் மூச்சிலும் பேச்சிலும் ஆழ்ந்து போயின. சகசிராரத்தில் சூட்சுமமாய் மறைந்து இயங்கும் உன்மணி சாமணி என்ற இரண்டு அதிசூட்சும பிராணங்களுக்கும் அதன் எழுச்சியை பெறுவதை நான் உணர்ந்தேன். இதனால் பிரம்ம ரந்திரம் என்று போற்றப்படும் என்னுடைய வலது காதில் பர நாதம் உதயமானது. பார்வையின் அடக்கத்தின் ஓங்கி செல்ல செல்ல உள்ளம் கவர்ந்தது மனதை. இப்படியே என்னுடைய தபோ நிஷ்டையின் போக்கு வளர்ந்து வந்தது. கண்களில் செயலான நோக்கு இனி சோம வட்டம் என்கிற ஜோதியின் பிரகாசத்தில் கொத்து கொத்தாக பூக்கள் மலருவதைப் போல் மலர்ந்து இருந்தது. அந்நிலையில் பிரத்யட்சமாக என் முன் விரிந்து பரந்துள்ள இந்த மண்ணுலகம் இருந்தும் தோன்றாத நிலை ஏற்பட்டது. அதுவே தேகம் இருந்தும் கொள்ளாத காட்சி என்று உணர்ந்தேன். என தன்னுடைய சுய அனுபவத்தை ஒரு நீண்ட உரையாடல் மூலமாக விவரித்து முடித்தார் இரண்டு சித்த புருஷர்கள். பர்மாஷல் ராவினுடைய உரைக்கு இடையே எந்த கேள்வியையும் எழுப்பாமல் மிகவும் அமைதியாக அவர் கூறுவதை கேட்டுக்கொண்டு வந்த ஸ்ரீரமணர் சட்டென்று நீட்டிய தன்னுடைய கால்களை மடக்கிக் கொண்டு எதிர் சுற்றின் பக்கம் பார்த்து தன்னுடைய வணக்கத்தை செலுத்தினார். ஸ்ரீ ராமச்சந்திரர் இதனால் சற்று குழப்பமடைந்து பகவான் யாரை பார்த்து வணக்கம் செலுத்தினார் என்று திரும்பி பார்த்தார். சுற்றுமுற்றும் பார்த்த ஸ்ரீ ராமச்சந்திரர் தனிமையில் இருந்த அவர்களை தவிர அங்கு வேறு எவருமே காணப்படாததால் பகவானை ஆச்சரியத்துடன் நோக்கி தன்னுடைய சந்தேகத்தை கேட்டார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.